வணக்கம் நண்பர்களே. இன்னா செய்யாமைங்கிற தலைப்புல இந்த அதிகாரத்தை நாம பார்த்துட்டு வரோம். இதுல இதுவரைக்கும் நாம வந்து மூணு குறள் பார்த்தோம். இதுல இப்போ நாலாவது குறள். நாலாவது குறள் வந்து என்னன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நான் முன்னாலே சொன்ன மாதிரி எத்தனையோ திருக்குறளை வந்து எத்தனையோ ஆஹ், திருக்குறள்கள் வந்து ரொம்ப பிரபல்யமா இருக்கும். அதுகள் வந்து மக்கள் மத்தியில வந்து ரொம்ப பேசப்பட்ட குறள்களாக இருக்கும். அப்படி எத்தனையோ குறள்களை நாம பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஒரு குறள் தான் இந்த குறள். இந்த குறள் வந்து நாம வந்து ரொம்ப பரிச்சயமானது, நமக்கு வந்து ரொம்ப பரிச்சயமானது. இது வந்து ம- அப்படியே வந்து மக்கள் மத்தியில வந்து மனப்பாடமா அப்படியே எல்லாருடைய மைண்ட்லையும் இதை ஏத்தியாச்சு. மக்கள் மத்தியில எல்லாருடைய மனதிலையும் இது பதிஞ்சிருக்கு. அப்படி வந்து இந்த குறள் வந்து அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு குறள். இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டதுக்கு விளக்கம் சொல்லவே வேண்டியதில்லை. ஆனா நடக்கிறோமாங்கிறது அது வேற. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னா செய்யாமைங்கிற அந்த அதிகாரத்துல இது வர்றதுனால அவர் சொல்றாரு, இன்னா செய்தாரை ஒறுத்தல். ஒருத்தன் வந்து இன்னும் ஒருத்தன் செய்தான் அப்படி அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு வந்து ஒருவன் வந்து துன்பம் விளைவிக்கும் பொழுது அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்ல. இப்போ கிரிமினல் லாஸ் இருக்கு. அது வந்து மக்கள் மத்தியில வந்து சிவில் லா இருக்கு, கிரிமினல் லா இருக்கு. இதுகள் ஒவ்வொன்றையும் வந்துகிட்டு ஆஹ், நிர்வகிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆஹ், அரசு ஸ்தாபனங்கள் இருக்கு. அந்த கிரிமினல் லா பிரகாரம் போனோம்னா அவங்க அதுக்கு வந்து ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க. ஒருத்தன் ஒரு வீட்டுல போய் ஏறி குதிச்சு அங்க வந்து ஒரு பெரிய களவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த இதை அந்த கிரிமினல் லால வந்து நம்ம போய் அதை கேஸ் போட்டு அதை வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறோம்.
ஆனா ஆஹ் இப்படிப்பட்ட இந்த நமக்கு வந்து அஹ், நடைமுறையில வந்து அஹ், நமக்கு இன்னா செய்தவர்களை எப்படி தண்டிப்பது? நம்மகிட்ட தான் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான், அதுவும் ரொம்ப கொடுத்துக்கிட்டு இருக்கான். நமக்கு துயரங்கள் உருவாகுது. வீணா போய் ஒவ்வொரு காரியங்களையும் வந்து நம்மளை கெடுத்து பேசுறது, பழித்து பேசுறது, நமக்கு வந்து வீணான செலவுகளை உண்டாக்குறது, நஷ்டங்களை உருவாக்குறது. அப்போ இப்படியெல்லாம் வரும்பொழுது வந்து ஆஹ் என்ன செய்யுது, தண்டிக்கணும்ல. அவனை எப்படி தண்டிப்பது? அது அஹ், வள்ளுவர் சொல்றாரு, நீ வந்து அவனை வந்து தண்டி இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விட. நீ தண்டிக்கணும் தான், அதெல்லாம் நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அது என்ன தண்டனை நீ வந்து கொடுக்கணும்னா அவன் வந்து நாணப்பட வேண்டும். அவன் வந்து நாணப்படணும். அவன் நாணக்கூடிய அளவுக்கு நீ அவனுக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை செய். அவனுக்கு வந்து ஆஹ், அவன் உனக்கு எவ்வளோ துன்பங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ வந்து அவனுக்கு வந்து அவனுடைய வீட்டுல வந்து ஒரு துன்பம் நடந்துட்டுன்னா அதுக்கு நீ உதவி செய். அவனுடைய மகள் திருமணமா அதுல வந்து ஒரு பந்தல் போட்டு ஒரு சமையலுக்கு வந்து உன்னிடத்துல இடம் இருந்ததுன்னா அதுல வந்து எடுத்துக்க, நீ அதில் வந்து உபயோகிச்சுக்கன்னு சொல்லு. ஒரு பெரிய நஷ்டத்துல அவன் வந்து ஆளாகி திடீர்னு ஆயிட்டா கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா கொடுத்து உதவணும். ஆக இப்படித்தான் வந்து நீ அவனை தண்டனை கொடு, அவன் நாண நன்னயம் செய்து விட. இதைத்தான் அவரு சொல்றார். நீ வந்து வேற காரியம் எதுவும் செய்ய வேண்டாம். அதுக்கு வந்து பழிக்கு பழி நம்ம செய்யும் பொழுது வந்து அது வந்து சரி கிடையாது. அவங்களுக்கு வந்து அவன் வந்து உனக்கு என்ன செய்தாரை ஒறுக்க வேண்டுமானால் நீ வந்து அவர் நாண நீ நன்னயம் செய்து விடு. அப்படி நீ செய்துட்டீன்னா அவனுக்கே தெரியும், ச்சே, நம்மளை இவ்வளவு தூரத்துக்கு வெட்கப்படுத்திட்டாங்க. அதோட நம்மகிட்ட வந்து அவன் வந்து நான் செய்த தவறுகளுக்கு என்ன நீங்க மன்னிச்சிருங்க, நான் தெரியாம செய்துட்டேன். நீங்க இவ்வளவு தூரத்துக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு துன்பம் இழைத்தாலும் கூட நீங்க எனக்கு இந்த அளவுக்கு ஒரு நன்மை செய்திருக்கீங்க. நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய. ஆக இதுதான் வந்து சரியான தீர்வுங்க. இதுதான் உனக்கு வந்து நிரந்தர தீர்வு. அவன் வந்து நான் கூடிய அளவிற்கு அவனுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய். அவனுக்கு வந்து நீனும் வந்து துன்பத்தை ஏற்படுத்தி விடாதே. ஆனால் நடைமுறையில வந்து நாம வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னு ஆச்சுன்னா, நாம அப்படி இல்லை. அவனுக்கு வந்து அவன் நானும் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்ல காரியம் எதுவும் அவனுக்கு நாம செய்யறதில்ல. அவன் கூட நாம வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஒரு பத்து பர்சன்ட் வந்துச்சுன்னா நாம அதை வந்து ஐம்பது பர்சன்ட் ஆக்குறதுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளவு செய்வோம். இப்படித்தான் வந்து நம்ம வந்து நாம மக்களுடைய நிலைகள் வந்து அப்படி இருக்குது. ஆனால் நீங்க வந்து அதை அப்படி செய்யாதீங்க. இதை வந்து நான் நம்ம நிறைய வருடம் நம்ம சொன்னோம்னா அவன் உங்களுக்கு என்னங்க நீங்க அர்த்தம் இது, அவன் வந்து இவ்வளவு பண்ணியிருக்கான், அவன் வந்துட்டு நீங்க அவன்கிட்ட வந்துட்டு நான் வந்து இறங்கி போகணுங்கீங்க, இந்த மாதிரிலாம் போறீங்களே, இது என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிதான் வந்து மக்கள் கேட்பாங்களே ஒழிய, யாரும் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு குட் கவுன்சில் வந்து அப்படி சொல்லும் பொழுது கேட்க மாட்டேங்காங்க. நீங்க உங்களுக்கு வேற வேலையே கிடையாது உங்களுக்கு. அவன் இன்னைக்கு வந்துகிட்டு அவன் இந்த மாதிரி செய்துட்டான், அவனை வந்து நாம ஒண்ணு இல்லைன்னு நம்ம பாக்குறதை விட்டு போட்டு நீங்க வந்து அவனுக்கு இல்ல அவனை ஒண்ணும் செய்யக்கூடாது விட்டுருங்க, அதனால அவனுக்கு வந்து ஒரு துன்பம் வருது, அவனுக்கு நம்ம உதவணும் அப்படின்லாம் சொல்றீங்களா, இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனம், உங்களுக்கு என்ன இன்னும் கிறுக்கு கிறுக்கு பிடிக்குதா ஐயா அப்படின்னுட்டு நம்மளை பேசுறோம். ஆனா அவரு ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் இதெல்லாம் நீங்க செய்து அந்த அவங்களுக்கு ஒரு நாணத்தை உருவாக்குறீங்களோ உருவாக்குறீங்களோ, அவன் நான்கு ஆனா நாணப்படுகிறானாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு வந்து கண்டிப்பான பலன் உண்டு. முதல்ல வந்து நாம வந்து தீமையிலிருந்து விலகணும். தீமையை விட்டு விலகுங்கள் அப்படிங்கிறது தானே எல்லாமே முக்கியம். அப்போ ஆஹ் நாம வந்து அந்த இதுல இருந்து நாம் அதுல இருந்து நாம விலகி நாம வந்து அமைதியாயிரும். அதனுடைய பலாபலன்கள் அவனுக்கு தான் உண்டு. ஆக இப்படிப்பட்ட நிலையை வந்து நாம வந்து எப்பவும் கடைப்பிடிக்கணும். அதுதான் இன்னைக்கு இந்த நாலாவது குறள். சரி நண்பர்களே, நாம அடுத்தால என்ன சொல்றாங்க பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.